நிமிரு. இன்னைக்கு நம்ம எங்க போறோம்?
நண்டு பிடிக்க நண்டு பிடிக்க நண்டு பிடிக்க.
கேட்கல, சுத்தமா கேட்கல. பசங்களோட இன்னைக்கு நண்டு பிடிக்கிறோம், அண்டை நிறைய சமைக்கிறோம்.
அடா
ஆமாண்டா.
நண்டு பிடிக்கிறோம்.
தோடு இருக்குடா, நண்டு இல்லடா.
நோன்னா தான் வணக்கம் முடியல.
எங்கடா இருக்கு? டேய் பிடிச்சிட்டான்டா. எங்கடா? டேய் பிடிச்சிட்டான்டா. ஃபர்ஸ்ட் நண்டு பிடிச்சிட்டான்டா தங்கம்.
புஷ்பான்னா ஃப்ளவர்னு நினச்சிங்களா? ஃபயரு.
அது எப்படி கண்டுபிடிக்கிறது? பூத்த உடனே அந்த இருக்கு மச்சான். இல்லடா,
அப்ப நம்ம எத்தனை தோடு பார்த்துருக்கோம்.
நான் புதுசு. மணி எத்தனை மணி? மணி எட்டு.
எங்கடா கடிக்கிறதுக்கு என்ன காணா?
இன்னும் ஒரு நறுக்கு
இல்லடா காணாம்டா.
சரிண்ணே வாண்ணே, இப்ப என்னண்ணே பண்றது?
என்ன சினிமாலாம் ஓடுதா?
சரியா, எடு எடு, கழுவு கழுவு.
எங்கடா
காட்டு, நண்டை காட்டு. இதை இதை
நண்டு பிடிச்சிட்டான் தம்பி. மூணாவது நண்டு பிடிச்சிருக்கான். ஓகேடா, ஓகேவா? எல்லாம் குஞ்சு குஞ்சு நண்டு. இருக்காடா? தள்ளு. வந்துருச்சா? அம்புறா.
வந்துச்சுண்ணே வெளியில.
அப்படியே குச்சி விட்டுட்டு கையை விட்டுனே. அவ்வளவுதானே, அவ்வளவுதான்.
ஆ கடிக்குதா?
அலசுனே.
அலசுனே அலசுனே. ஆ போடுங்க இப்ப சட்டிக்குள்ள. இங்க குடுறா.
கேமரா பார்த்துட்டு போனேன்.
இது சட்டிக்குள்ள போடணுமா?
டேய் சும்மாறா.
நண்டே
இருக்குது.
சின்ன சின்ன நண்டு தான், நல்லா இருக்கும்.
குடு குடு குடு. இதுதான் எல்லாரும் பண்ணுவாங்க.
எங்கடா ஒருத்த கலக்கணா? ஏ வெற்றி.
எங்க கம்மியா
இந்த
டேய் இங்கே காட்டுறான்.
உலகம்.
வந்துச்சு.
இதுதான் வந்துச்சுங்கடா.
அதுக்குள்ள வந்து இதுல குத்துறியலே.
அங்க வந்துச்சுடா கம்பு. பாத்திரா நண்ட?
ஆ நான் வந்து உள்டி ஓடி
எப்படியா குச்சி எடுக்க முடியல, என்ன ஒண்ணு
நான் எடுத்தேன்டா.
பார்த்தனே உள்டி ஓடிடுச்சு.
உள்ள விடுங்க. இங்க விட்றா. இருடா, ஏய். இருடா, நான் ஒரு நிமிஷம்.
ரொம்ப தான் பண்றா.
என்னண்ணே அது குடிச்சியா அப்படிங்கலையா?
ஓடிக்கிட்டே
அதை நான் விட்டுரு.
என்னாச்சு?
காட்டு காட்டு. ஐயோ ஐயோ, ஆமாண்ணே.
கடிச்சிருச்சுடா.
இதுதான் அந்த நண்டு.
அதான் வெளியில வந்து
தூக்கி போடுங்க, தூக்கி போடுங்க, தூக்கி போடுங்க.
காமினே. ஐயோ
என்ன என்ன சாயந்தரம்
தள்ள தள்ள இரு தள்ள தள்ள போதும்.
போதும்லண்ணே, போமா.
ஏ காலை பிச்சிடாத, தள்ளு.
எதுல நானு
சட்டி நிறைய நண்டு பிடிச்சாச்சு, சமைக்க போகலாம்.
சமைக்க போறோம்.
ஜீரகம், சோம்பு, அடுத்து மிளகு, பூண்டு பல்லு. நம்ம நாலு பேத்துக்கு தான் செய்கிறோம் நண்டு ரசம். அதனால் நண்டு இது போதும். அப்புறம் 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 ஓடிச்சுடா. எங்கடா போச்சு?
இந்த அந்த கல்லுக்கு
இந்த காலை நம்ம பிச்சு வீசிடலாம்.
இதை காட்டு, அப்படியே அப்படியே காட்டு, அப்படியே காட்டு.
ஆ ஆ நல்லா கடிச்சிருச்சுங்க நண்டு. கோவத்தில் என்னையாடா கொல்ல போற அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, இதை பிச்சு எடுத்துடணும். இதை வீசிடலாம். இந்த சைடில் உள்ளதை, அதில் உள்ள சோறு இதையும் எடுத்துடலாம். இதை நல்லா சுத்தம் பண்ணிடலாம். இதெல்லாம்
அப்புறம் வடிகட்டுறேன்.
நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டா வடிகட்ட தேவையில்லை. சில பேர் நண்டை வந்து நல்லா நச்சுவிட்டு நல்லா துணியில் வச்சு வடிகட்டி அந்த சாறை மட்டும் எடுத்து ரசம் வைப்பாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், சுத்தமாக நல்லா நைஸாக அரைச்சிட்டோம். அந்த ஓடெல்லாம் இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சி அதை சாந்து மாதிரி எடுத்து அதில் நம்ம ரசம் செய்ய போகிறோம்.
பங்காளியோ, என்ன பங்கல் பண்ற?
என்ன பங்காளி வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
என்ன என்ன இல்லாம?
என்னது உங்களை இல்லாமையா?
ஆ
நேற்று நீங்கள் உங்களை தேடின பங்காளி காணா. அப்புறம் ரெண்டு சின்ன பசங்க வந்தாங்க, அவங்கள வச்சு மீன் பிடிச்சேன்.
ஆ
அதனால வேற என்ன பண்ணுறது? அப்புறம் நேற்று அப்புறம் நீங்கள் எங்கே எங்கே போனீங்க?
நேற்று வேலைக்கு போனேன்.
வேலையும் முக்கியம், நம்ம யூடியூப் சேனலும் முக்கியம்தான்.
ஆ
அதுக்காக நேற்று ரொம்ப மிஸ் பண்ணேன். சரி வர்றேன், நீங்கள் பார்த்து பத்திரமா போங்க, வீட்டுக்கு போங்க.
நெல்லு பங்காளி, என்ன எல்லாமே வீடியோ எடுத்துருக்கியா?
என்ன அப்படி சொல்றீங்க? ஏன் எடுக்க முடியாதா?
முடியாது.
முடியாதா?
ஆ எங்க என்ன எல்லாமே எடுத்து போட்டு பார்ப்போம்.
என்ன இப்படி சொல்ற அவ்வளோ பார்த்து? அப்படியாடா?
ஆ
சரி வாங்க எடுப்போம் வாங்க.
சரி வாங்க வாங்க.
ஆ கோவப்படாதீங்க வாங்க. ஆஹா
இல்ல ஏழு தில்லேலோ.
ஏன் பங்காளி, இந்த வேலி காத்தான் இந்த பார்த்தோன்னு உனக்கு பாட்டு கிளம்புதோ?
ஆ ஆமா மங்களே, என்னன்றது இயற்கையா இருக்கு,
நல்ல நல்ல பாட்டா பாடு, நல்ல பாட்டா பாட வேண்டியதானே, நல்ல பாட்டா பாட வேண்டியது பங்காளி.
பாடுவோம் மங்களே.
அது என்ன தில்லேல ஏலேலோ?
அப்ப இது வந்து மியூசிக் பங்காளி.
ரெண்டு தக்காளி, ரெண்டே ரெண்டு வெங்காயம், கொஞ்சோண்டு ரெண்டு பச்சை மிளகா, அப்புறம் கொத்தமல்லி, ஆ சீரகம், சோம்பு, மஞ்சள், மிளகு, நல்லா நச்சிக்கிட்ட பூண்டு.
கொத்தமல்லி,
சட்டியை வைக்கிறோம். எண்ணெய் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு பங்காளி. வெந்தயம்,
கருவேப்பிலை உடனே சிக்கலா,
வெந்தயம்.
பச்சை மிளகா நாலு.
பச்சை மிளகா நாலு சொல்லி வை.
எந்த வெங்காயம் வேணாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் போட்டு செய்யுங்க, ரொம்ப நல்லது. மஞ்சள், சீரகம், சோம்பு, அரைச்ச பூண்டு, அரைச்ச மிளகு, இதெல்லாம் நம்ம எண்ணெயில் வதக்கிக்கிறோம் பச்சை வாசம் போகிறதுக்கு. இதெல்லாம் வதங்கி எண்ணெய் வெளியில் வரும். அப்புறம் நம்ம தக்காளியை போடுறோம்.
போதுமா போதுமா?
போடுங்க கொஞ்சம். நன்றி, வணக்கம். போதும்,
ஓகே.
போடுவோம். அதை கடைசியாக அரைச்ச நண்டோட சாறு. யாரை கேட்டு தண்ணி குடிச்சிய?
தண்ணி கூட குடிக்க கூடாதா?
குடிக்கக்கூடாது.
ஏன்?
அந்த வகையில தண்ணி கிடக்கு, அதை போய் குடி.
ஆ அது மழை தண்ணி, ஒலை சுத்தமான தண்ணி தான் குடிக்கணும்.
சுத்தமான தண்ணி தானே. சரி, பரவாயில்ல பங்காளி,
நம்ம எரிஞ்சுக்கிட்டே இருக்கு.
நல்லா இருங்க.
ஆ
ஊற வச்ச புளி, கரும்புளி, நண்டு ரசம்டா, எம்மியா திங்கிறோம்.
நண்டு ரசம் சுவையாக குடி குடிக்கணும்.
ஆமா, சொரம்
சோறம், தலைவலி, காலு காலு கை குடைச்சல் எல்லாம் தீண்டு போகும்.
தெரிகிறதா?
தீண்டு போகும்ல, தீர்ந்து போகும்.
சரி, தீர்ந்து போகும்.
அதாவது பங்காளி, மிகப்பெரிய சொரம், அதாவது சொரம் அப்படியே கண்ணு மூணு தெரியாம சொரம் அடிக்குதுன்னு வைங்க.
சாரி. ஆமாம் ஆமாம்
இந்த ரெண்டு மூணு நண்டை பிடிச்சாந்து ஒரு நாலு பேர்த்து தான் இப்போ நண்டு வச்சிருக்கேன், கொள்ள ரசம் வச்சிருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
சத சத நச்சு அதை அப்படியே போட்டு இப்போ எப்படி நான் பண்ணணும் அதே மாதிரி பண்ணால் என்ன ஆகும், உடம்புல உள்ள சொரம் உடனே இம்மிடியட்டாக நிற்கும். இது எங்கள் மாமாவுக்கு செஞ்சு கொடுத்து அவருக்கு சொரம் நின்றுருக்கு. புரியுதா? அதனால் நீங்கள் எல்லாரும் சிறு குழந்தையிலிருந்து பெரியவர்கள் வரையும் நீங்கள் இந்த நண்டு ரசத்தை வைத்து சளி பிடித்திருந்தாலும் எப்படியாப்பட்ட சுரமாக இருந்தாலும் ஜுரம் ஜுரம் சொல்லுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு இந்த நாட்டு நண்டை பிடிச்சி வச்சா ஆண்மை குறைவுன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் இது நல்லதுன்னு சொல்கிறாங்கப்பா. நான் என்ன முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, இந்த நண்டு ரசம் வச்சு நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை மாதத்துக்கு ஒரு தடவை நண்டை பிடிச்சி வயக்காட்டில், இது கிடைக்காது, அபூர்வம், ரொம்ப கஷ்டப்பட்டு பிடிக்கணும். அதை பிடிச்சி நீங்கள் வச்சீங்கன்னா உடம்புல வந்து இந்த ஆண்மை குறைவுகள் சொல்கிறாங்களே இதெல்லாம் நல்லா நல்லாயிரும், உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், ஜுரம் சளி எந்த பிரச்சனையும் இருக்காது. விடாம ஏறி
ஓகே ஓகே.
அப்புறம் தண்ணியை குடிச்சுங்க. அந்த தண்ணி விசிறு அப்படி ஆ மிஸ் மிஸ் திறந்து பாருங்க, கொதிச்சு ஜானுங்க. குழந்தையா துண்டு தான் கையில் வச்சிருக்கீல்ல? ஐயா ஐயா படுத்துற பட துண்டை பிடிச்சி இறக்குங்க. ஆ எப்படி பாருங்க, கொதிச்சா பாருங்க.
ஆ ஓகே.
ரைட், எப்படி கொதிக்குது?
கதாபதானு
கதா புதா,
I think she speaking British English.
அது என்ன பாரு, கதை புதா.
கதாபதானா இது கதாபதான் கொதிக்குது.
சரி ரைட்டு. இறக்குறதுக்கு முன்னால் கொத்தமல்லி அப்படி தூவி விடுறோம் பூவாட்டம், டிங் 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 வாசனைக்காக. சரியா? ரைட். பங்காளி இதை இவ்வளோ வெயிட்டாக இருக்குது, இறக்கிட்டு வாங்க. ரசம் குடிப்போம். தொப்புன்னு போட்டுறாதே, ஒன்றும் இல்லாமல் போயிடும். அப்படி வைங்க. ரைட்டு. இப்போ என்ன பண்ணுறோம், ரசத்தை குடிக்கிறோம்.
ம் குடிக்கிறோம் குடிக்கிறோம் குடிக்கிறோம்.
உட்காருங்க. குடிக்கிறோம் குடிக்கிறோம் குடிக்கிறோம். உட்கார். ஃபன் பண்ணுறீங்களே, திறங்காத. மறுபடியும் துணியை வச்சு திறக்கணும், இல்லைன்னா சுட்டுவிடும். ஆஹா, ம் நண்டு ரசம்
நண்டு ரசம்.
இந்தாங்க.
ஓகே.
ஏன்னா இது வந்து மருந்து மருந்து.
மருந்து
நானும் அந்த அளவு தான் குடிக்க போகிறேன்.
நம்ம நம்ம குடிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மக்களுக்கு.
ம் ஆமாம், அவ்வளோதான். ஓகேவா?
ஓகே சரி சரி.
ஷேஷ் என்னென்னமோ ஷேஷ் பண்ணுறோம்.
ஆமாம், மருந்து டேஸ்ட் பண்ணுறோம்.
நம்ம மருந்தை ஷேஷ் பண்ணி சாப்பிட்றோம்.
அவ்வளோ.
அப்படி நேரடியாக வாயில் வச்சிடாதே, ஊதுங்க. அப்படிங்கிற
ஏன் ஊதுறோம்னா சுட சுட இருக்கும், அப்படியே வாயில வச்சா நாக்கு வெந்து போயிடும்.
லேசாக கொஞ்சம் உப்பு போடாமல் விட்டோம். குடிச்சு பாருங்க,
ஒரு ஆளுகளுக்கு ஒரு ஒரு டேஸ்ட்டு.
உங்களுக்கு நல்லா இருக்குது.
எனக்கு உப்பு ஒரு
ரொம்ப இழுக்க கூட டைம் ஓடிக்கிட்டு இருக்கு, டக்குன்னு பேசணும்.
உப்பு கரெக்டாக இருக்குன்னு எனக்கு தோணுது.
ரைட்டு, அப்போ குடிங்க.
ம்
அங்கே தாத்தா பாட்டி இது அது நல்லா.
சென்று வருகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திப்போம். MR cooking channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தனிவேந்தன் நானும் கேமராமேனும். ஓகே பாய்.
ஓகே பாய்.
உங்களோட உங்களோட நானும் என்ன மாப்பிள்ள?